Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்த பொலிட்டிக்கல் ஃபன் ஷோவுக்கு வந்து உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த ஷோவுடைய மூணாவது எபிசோடில் இருக்கிறோம். இந்த ஷோவுக்கு ஒரு பேர் வைக்கலாம், நீங்களே நேம் சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ அதில் செலக்ட் பண்ணுற ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கிறதுனால ஒரு 13 பேர் கொண்ட குழு எல்லா பெயர்களையும் எடுத்து சரியான பேர் என்னவா இருக்கும் அப்படின்னு தேர்ந்தெடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் சரியான பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த ஷோவுக்கு வச்சிரும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் எபிசோடில் நீங்கள் பார்த்த மாதிரியே தான் அரசியல் தலைவர்களுடைய பெயர் இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் கேண்டிடேட்டாக இருந்தவங்க, நிறைய அரசியல் பேசினவங்க, கேண்டிடேட் ஆவாங்கன்னு சிலருடைய பேர்லாம் வந்து அடிபட்டிருக்கும். ஸோ அது தொடர்பான பெயர்கள் இதில் இருக்குது. ஸோ அவங்க ஒரு சீட்டை எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு தலைவருடைய பெயர் இருக்கும். அவருடைய பெயரை அவங்க மனசில் வச்சுப்பாங்க. நாங்கள் சில கேள்விகள் கேட்போம். நாங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க ஆம் இல்லைன்னு மட்டும்தான் பதில் சொல்லணும். அந்த பதிலை வச்சு அதில் வந்திருக்கக்கூடிய பேர் என்ன அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு டாஸ் மூலமாக ஸ்டார்ட் பண்ணலாம். யாருக்காவது ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா? என்ன
இல்ல சொல்றதுக்கு நான் கால் பண்றேன்.
டாஸ் தருவாங்கல்ல,
கால் பண்ணணுமா?
டாஸ் போடு ஜி.
டாஸ் போர்டு காக்குறார்.
நான் கால் பண்றேன்.
Okay,
Heads, heads is the call.
it's tails.
ச்சே, sorry sorry bro.
Tails it is. Okay, so நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம எடுப்போமா இல்லை அவங்கள எடுக்க சொல்லுவோமா?
அவங்கள எடுக்க சொல்லி நம்ம கண்டுபிடிப்போம். ஓகே.
கண்டுபிடிப்போமா?
ம்.
So will chase.
Okay,
எடுத்துடலாமா?
எடுத்துரு.
எடுத்துருங்க, நல்லா குலுக்கிக்கோங்க.
அண்ணனுக்கு வந்திருக்கிறது.
அண்ணனுக்கு வந்துருக்க சீட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இது நல்ல சீட்டா?
படிச்சிட போன
கீ கீ
ஐயோ பேரே தெரியலையே.
அதான் போன சீட்டு.
இல்ல இல்ல இல்ல, தெரியுது தெரியும், பாத்துட்டு பாத்துட்டு.
கேள்வி பேரே தெரியலையா? இந்த முறை இன்னும் டஃபரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா டீம் ரொம்ப டஃபா பண்ணியிருக்காங்க. என்ன பேரே தெரியலையா?
அவர் பெண்ணா?
ஆம்.
ஒரு பெண்ணு.
அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
இல்லை.
இல்ல இல்ல, ஐயா அப்படி படம் சிக்கிக்குவோம். இரு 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 இரு, கட்சியை வேணா. இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டாங்களா?
போட்டிட்டாங்களா?
ம்.
ஓகே.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டாங்களா?
ஆமாம்.
ஆமாம். அப்ப பெண்ணு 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 தமிழ்நாடு கிடையாது.
ஆமா, பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பெண் வேட்பாளர்.
இந்த பாராளுமன்ற
இருக்கலாம்.
இந்த இது வரைக்கும் வந்துருச்சு, இதுல வரமாட்டேங்குது.
தேர்தலில் போட்டிட்டாங்க.
ஐயோ, அப்ப இந்தியா முழுக்க எங்கெங்கேயோ போட்டிட்டு இருப்பாங்களே.
ஸ்மிருதி இரானி. ஆ
ம்.
என்ன சொல்றீங்க?
543 போட்டிட்டு இருப்பாங்கல்ல.
வாரணாசியா, ரேபரேலியா, என்ன பண்ண போறாங்களோ?
ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா?
ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா?
காஷ்மீரா, அகர்தலாவா, சண்டிகாரான்னு தெரியலையே.
இந்த பாராளுமன்ற
கட்சி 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 கண்டுபிடிச்சிருவோம்.
கேண்டிடேட்.
ஸ்டார் கேண்டிடேட் ஆனா ஆமாம்பா, எனக்கு அவங்க ஸ்டார் கேண்டிடேட் தான்மா.
இப்ப ஆளும் கட்சியான்னு கேட்டலாம்.
அது என்ன பண்ணுவ நீ?
இப்ப ஆளும் கட்சியான்றலாம்.
மத்தியில ஆளுங்கட்சி இந்த சென்ஸ் பாஜகவை சேர்ந்தவங்களா?
ஆமா ஆமா.
ஆமாவா?
ஆமாவா?
சிம்பிள்.
ஆமாவா?
தமிழ் இரு இரு, ரீகால் பண்ணு.
ஆமாவா?
தமிழ்நாடு சேர்ந்தவங்க இல்ல.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்ல.
ஆளுங்கட்சி bjp
இந்த கொஸ்டின்ஸ் மட்டும் நாங்க எழுதிக்கலாமா? ஒவ்வொரு இதுக்கும்
ரிமெம்பருக்கு.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
ஏதாவது ஒரு பேப்பர் இருந்தா நீங்களே கொடுங்க. ஸோ என்னென்னங்கிறத இது பண்ணிக்கிறதுக்காக சொல்றேன். ஓகே, thank you.
ஏன் குதிச்சிட்டு இருக்கான் G? அதுக்கு என்ன எங்களுக்கு ஒண்ணு கொடுங்க.
மாப்பிள்ள நம்மளுக்கு கொஞ்சம்.
பெண் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்ல.
ஏய் இப்படி எழுதினா தப்பு ஜி, மைண்டில் வச்சுக்கணும் ஜி.
யோ, அதெல்லாம் கரெக்ட் தான். ஏன் எழுதியா நீ?
ஓகே, நாள் முடிஞ்சிருக்கும்.
அதை ஏன் எடுக்கிற? அதையும் எடுக்கிற.
மீசல தீய வைக்க அதே எடுக்கிற வையா உள்ள.
No no TN bjp பெண்ணு வேட்பாளர். S S S candidate 2024 candidate.
அந்த கேண்டிடேட் வெற்றி பெற்றாரான்னு கேளு.
அந்த கேண்டிடேட் வெற்றி பெற்றிருக்காங்களா?
இல்ல.
இல்ல.
ஓகே.
தோல்வி.
இரு, இரு.
Last candidate, last candidate.
உத்தரப்பிரதேஷ்ல போட்டிட்டாங்களா?
ஆமா.
அமேதி பாராளுமன்ற தொகுதியா?
ஆமா.
கோவில்ல வேலை செய்யறது புண்ணியம்னு சொல்லியிருப்பாளே.
இதெல்லாம் நீங்க எது கேக்குறீங்க?
ஸ்மிருதி இரானி. Okay okay nice. ஏய், ஒன்னு ஜெயிச்சிட்டோமா?
Point. So point first round முடியும் போது Point 1-0.
First round. Okay, இத பத்தி கொஞ்சம் பேசணும்னா கடந்த முறை அமேதி தொகுதியில ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்டாரு. அமேதியில இருந்து ரேபரேலி தொகுதிக்கு போனது காரணம் வந்து ஸ்மிருதி இரானி அவர்கள் கிட்ட பயந்துட்டு தான் சொன்னாங்க. பட் இதுல என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, அமேதி தொகுதியில ரேபரேலியிலும் ஜெயிச்சிட்டாங்க காங்கிரஸ், அமேதியிலையும் கிஷோரி லால் சர்மா அப்படிங்கிற ஒரு வேட்பாளர் ஜெயிச்சிட்டாங்க. ஓகே அடுத்தது ஆனா ஓகே, ஆனா பட் லாஸ்ட் கேம்ல வந்து ஒரு டேர் இருந்தது.
ஓகே, நம்ம
இப்போ அவங்க எடுத்து நாங்க சொல்லல அப்படின்னா ஒரு டேர் இருந்தா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அந்த
கடையிலே இல்லையா
பொடிங்க? அது நிலவேம்பு கசாய பொடியா? ஓ, பொடியா வாங்கி தான் கலக்கணுமா? வாங்க முடியல. ஏண்டா கோடியில் புரளும் pesu tamizha பேசுங்கிறாங்க, நிலவேம்பு கசாய பொடி வாங்க முடியலையா?
சரி, அடுத்து அவங்க எடுக்க போறாங்க.
சரி, இப்ப நம்ம எடுக்கிறோம்.
ஓகே,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எல்லாரும் குலசாமியை வேண்டிக்கங்க. ஏன்னா இது ரொம்ப
மேண்டேட்டரியான கேள்வி, பார்த்து போடு.
ஐயா ஒட்டி இருக்கியா? நான் எதுவும் ஃபோர்ஜரி பண்ணல, ஒட்டி இருக்கு.
சரி, ஓகே ஓகே, இப்படி வச்சுக்கோ. சரியா, இப்படி வச்சுக்கோ.
அப்பதான் தெரியாது.
அப்பன்னா தெரியாது. சரி, ஓகே ஓகே ஓகே.
பாத்துக்கடா பாத்துக்கடா.
இது வசிக்கடா.
பாத்துக்கடா பாத்துக்கடா.
கேட்க ஆரம்பிக்கலாமா?
ஃபர்ஸ்ட் கேள்வி.
ஓகே, கலைஞர் கருணாநிதியோட
நம்ம ஏதோ
கொஞ்சம் சும்மா
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல, நான் எழுதுறேன், நீங்க அவருக்கு
இல்ல, மேண்டேட்டரி கேள்வி.
ஆனா
ஆனா
ஆம்
ஆம் ஆம் ஆம் ஆம். இல்ல, மறந்துட்டேன்.
ஆண். ஓகேவா?
ஆமா.
இப்ப எது நீ ஹிப்ஹாப் மூமெண்ட் எல்லாம் போடுற?
தமிழ்நாடா?
இல்ல.
இல்லை.
ஓகே, ஆளுங்கட்சி பாஜகவை சேர்ந்தவங்களா?
ரெண்டு முடிஞ்சுச்சு. ம், ஆமா.
பாஜகவை சேர்ந்தவங்களா?
என்ன நம்ம கிட்ட திருப்பி கேக்குறாங்க?
ஆமா ஆமா.
சரி, okay.
Okay okay.
Mandatory power play ஆடிதான் அவரு.
ஓகேவா? அப்ப வந்து
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
இந்த தேர்தலில் போட்டியிட்டார்களா?
ஆமா.
ஆமா.
ம், ஆமா ஆமா.
தெரியாது.
பாஜக சேர்ந்தவரா? போட்டி போட்டாங்களா?
ஆமா, போட்டி போட்டாங்க. ஆமா ஆமா ஆமா, போட்டி போட்டாங்க.
போட்டி போட்டாங்க.
எழுதிக்கோங்க.
எழுதுங்க எழுதுங்க.
கொஞ்சம் ம்?
ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா? ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா?
என்ன எப்படி சொல்றீங்க? ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா?
வெற்றி பெற்றார்களா?
ஆம்.
முன்னாடி மத்திய அமைச்சரா இருந்தாரா?
ஆம்.
மகாராஷ்டிரால போட்டிட்டாரா?
இல்ல.
இல்ல.
7 முடிஞ்சிருச்சு.
ஆமா, 7 முடிஞ்சு டைமிங் போறோம்.
டைமிங் தான். இல்ல இல்ல, 7 முடிஞ்சுச்சு.
தோத்து போயிட்டாரா?
<laughs>
ஓகே, குஜராத்ல போட்டிட்டாரா?
இல்ல. 8 முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 தான். ஒன்னு கொஸ்டின். ஏய் அமைதியார், யாரும் பேசிடுவாங்க.
முன்னாள் மத்திய அமைச்சர் ஆமான்னாரா? முன்னாள் மத்திய அமைச்சர் மகாராஷ்டிரா, இது மகாராஷ்டிரால போட்டியிடல, குஜராத்ல போட்டியிடல, வேற எங்க தாங்க போட்டிட்டு இருப்பாங்க? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது.
ஆனா பெண்ணாங்கிறத பாத்துக்கோங்க.
ஆண் தான், ஆண் தான்.
பெரிய கை யார் யாருன்னு பாருங்க.
பெரிய கை
உத்தரப்பிரதேஷ்ல போட்டிட்டாரா?
ஆமா.
ராஜ்நாத் சிங் தான் ஜி. ராஜ்நாத் சிங்கா?
ஆமா.
Super G.
Okay, 1 1 1 1.
Okay, எடுங்க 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 எடுங்க. நல்லா பவர் பிளே தான் முடிஞ்சிருக்கு.
ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு ஒரு பாயிண்ட், எதிர் டீமுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு.
நம்ம அதுக்கப்புறம் பொறுமையா போலாம்.
படிச்சுக்கோ படிச்சுக்கோ.
என்னடா இது, என்னடா இது?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சரி கேட்கவா? மேண்டேட்டரி.
கேளு கேளு.
சரி பார்த்து சொல்றேன்.
பார்த்து சொல்றேன்.
அவங்க பெண்ணா?
இல்லை.
ஓகே, ஆண். எழுதிக்கிறியா? ஆயுதத்தை எடுத்துறாரு.
அப்ப கட்சி பார்த்தோம்னா அதுக்கப்புறம் ஜெயிச்சிட்டாங்களா கேட்போம்ல.
ஆண் தான்.
ம்.
ஓகே, இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டாங்களா?
ஓகே, இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க போட்டிட்டாங்களா?
ஆமாம்.
ஏய் ஆமாடா, சூப்பர்ரா. பாராளுமன்ற ஆனா பெண்ணான்னு கேட்காத. ஆனா பெண்ணான்னு கேட்காத.
சரி, இந்த தேர்தலில் வெற்றி பெற்றாங்களா?
ஆமாம்.
சிம்பிள். ஏய், இப்ப இந்த தேர்தல்ல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவர் ஒரு ஆண்.
இந்த தேர்தல்ல வெற்றி பெற்ற ஆண் வேட்பாளர்.
அப்போ ஓகே ஓகே ஓகே, இரு இரு.
எந்த கட்சியா வேணாலும் இருக்கலாம், எந்த மாநிலமா வேணாலும்.
அப்போ ஒரு 400ல தான் இருக்கும். ஒரு 400 450 தான் இருக்கு.
435க்குள்ள.
435க்குள்ள தான் இருக்கு. சரி.
இல்ல இல்ல இல்ல, வெற்றி பெற்றது இல்ல. அப்ப 435 வராது. போட்டியிட்டதுன்னா
என்ன உளர்றா?
ஏன் இப்படி உளர்ற?
541 பாராளுமன்ற தொகுதி இருக்கு.
யாராவது ஒருத்தர் வெற்றி பெற்றிருப்பாங்கல்ல.
ஐயோ, பெண்ணை கழிச்சிட்டேன் இல்லையா? அப்ப 10% 50 சரி, மத்தியில ஆள் இருக்குச்சான்னு கேட்டு.
கண்டுபிடிச்சு விடுவோம்.
ஆஹா, என்ன சிரிக்கிறத பார்த்தா அது இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த கட்சி ஆமா சொல்ல வர்றான். அப்ப கிடையாது. சைடுல வந்து பாஜக இரு, லைட்டா பாஜகன்னு எழுதிக்க.
நீ எழுது ஜி. பாஜகவை சேர்ந்தவரா? இல்லை. இல்லையா? இல்லை இல்லை. அப்போ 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 அப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த ஆண் வேட்பாளர் காங்கிரஸா இருக்கலாம், திமுக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம்ல. தமிழ்நாட்டை சேர்ந்தவரா? யோ யோ ஆமாயா.
பெண் வேட்பாளர் இல்லைன்னா அவங்க வந்து அந்த வேட்பாளர் திமுகவை சேர்ந்தவரா?
இல்ல.
திமுக இல்ல. அப்ப சிம்பிள். 22 22 கழிச்சு
யோ அப்ப வேற யாருயா? அப்ப காங்கிரஸ் சசிகாந்த் செந்திலா இருக்கலாம். வேற யார் யாரு? திருவள்ளூர், அப்புறம் வேற என்ன, நாமக்கல்,
ஐஎன்சியா இருக்கலாம், அப்புறம் விசிகேவா பாருங்க.
விசிகேவா இருக்கலாம்.
ஓஹோ, ஒருவேளை இங்க இருந்து போய் தமிழ்நாட்டுல இருந்து வேற யாராவது போய் போட்டிட்டு நிர்மலா சீதாராமன் போட்டி இல்ல, ஜெய்சங்கர் போட்டி இல்ல.
அதான் நானும் யோசிக்கிறேன்.
இரு, ஐஎன்சியா இருக்கலாம், விசிகேவா
விசிகேவா இருக்கலாம், எம்டிஎம்கே
எம்டிஎம்கேவா இருக்கலாம். தேசிய கட்சியை சேர்ந்தவரா?
இல்ல.
அப்ப கிடையாது.
கிடையாது.
அப்ப கிடையாது.
ஐயோ, இங்கதாயா ஐஎன்சி அடியா.
ஐயோ ஆமா, இது கிடையாது.
சிபிஐ தேசிய கட்சி அங்கீகாரத்தை எப்போ இழந்துருச்சு.
ஆமா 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 ஆமா, அது சிபி அப்ப கரெக்டா நமக்கு
சொல்லித்தரா. சிபிஐ, சிபிஎம், ஐயோ அந்த நபர் இருக்கிற கட்சி இப்போ மாநில கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்குதா?
இரு.
இல்லை.
அப்ப விசிகா இல்ல.
விசிகே இல்ல.
ஐயோ, அப்ப வேற வழியே இல்லையா?
இரு, சிபிஐ இல்ல, சிபிஎம்ல யாரு? சு வெங்கடேசனா?
சு வெங்கடேசனா இருக்கலாம். அப்புறம் நாகப்பட்டினத்துல ஜெயிச்சாரு செல்வராஜ்.
செல்வராஜா இருக்கலாம்.
செல்வராஜா இருக்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவரா?
இல்லை.
கம்யூனிஸ்ட் கேள்வி இல்ல.
அப்ப அதான்.
நவாஸ்.
ஐயோ, நவாஸ் கனியா துரை வைகோவா? ஐயோ,
நவாஸ் கனியா. சரி, I am going with that.
சரி, ஓகே, போ, ஒண்ணும் பிரச்சனை.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அல்ஹம்துலில்லாஹ். ஆஹா,
எவ்வளவு இருக்கு?
Okay, I will go with Navas Kani.
இல்ல, கரெக்டா துரை வைகோதா.
ஐயோ,
வெள்ளிக்கிழமை. அல்ஹம்துலில்லாஹ். கரெக்டா
எப்படி வந்தோம் பாருஜி. லாஸ்ட்
நீங்க 2, நாங்க 1.
ஓகே.
சூப்பர். டிபிஜி எடுக்கிறாரு.
நான் எடுக்கிறேன். மேண்டேட்டரி கேள்வி எல்லாம் யாரும்
Mandatory கேள்வி first.
நீங்களே ராசியா இருக்கு.
பேசுறாதீங்கப்பா.
ஆனா பொண்ணா கேட்டு.
சிக்கிம், மிசோரம் அரசியல் தலைவர்கள் பேர் வரணும்.
This is easy ஒன்றா, ஆனா பட் க்ளோஸ் தான். சரி, ஓகே.
ஓகே, நான் வாயை திறக்கலப்பா. என்ன டவுட்னா, இப்ப அந்த நபரை பத்தி நமக்கு எதுவுமே
தெரியாதுல்ல, என்ன பண்ண?
ஏன் தெரியாது?
அதுக்கு தானே நீ இருக்க.
அது ஆமா ஆமா, உனக்கு டவுட்டா இருக்கா?
ஆனா தமிழ்நாடா?
இல்ல. ஏ, அமைதியா இருங்கப்பா.
பாஜகவா?
இல்ல.
சாரி, காங்கிரஸ். ஏ இல்ல, மாநில. சரி, தேசிய கட்சி கேட்டு மாநில கட்சி.
பாஜக சேர்ந்தவரான்னு கேட்டான்.
சரி, இந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரா?
மூணு முடிஞ்சு.
இந்த தேர்தலில் போட்டியிட்டாரா?
ஆமா.
எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
காங்கிரஸா?
இல்ல.
எத்தனை கொஸ்டின்? 5 கொஸ்டின்
முடிஞ்சிருச்சு. டைமர் ஸ்டார்ட் ஆக போகுது.
வெற்றி பெற்றாரா?
ஆமா.
வெற்றி பெற்றார். காங்கிரஸும் இல்ல, பாஜகவும் இல்ல, வெற்றி பெற்றிருக்காங்க. உத்தரப்பிரதேஷ்ல போட்டிட்டாரா?
இல்ல. 7 முடிஞ்சிருச்சு.
இன்னும் 3.
இட்ஸ் 3 தான் இருக்கு.
NDA வா?
இல்ல. 8 முடிஞ்சிருச்சு. அமைதியா இருங்க.
அமைதியா.
அமைதியா.
ஆஹா ஆஹா, வந்துட்டு அமைதி.
அமைதி எடுக்கிறாங்க.
இந்த இதெல்லாம் இங்க முடியாது.
நாங்க முன்னாடியே பண்ணிட்டோம். அவங்க நடிகரா?
இல்ல. 9. லாஸ்ட் ஆன்சர் மட்டும் தான் சொல்லணும்.
பேர் மட்டும் தான் சொல்லணும்.
பேர் மட்டும் தான் சொல்லணும். அதுக்கும் 30 செகண்ட்ஸ் தான். அப்பாடா, ஏய் வாயை திறந்துடாத கண்ணா.
அகிலேஷ் யாதவ்?
இல்ல.
இல்ல.
The answer is Amrit Pal Singh.
Amrit Pal Singh. Amrit Pal Singh.
என்ன பச்சு பச்சு ரொம்ப பழக்கம் எனக்கு.
நானா என்னன்னு கேட்டுக்கலாம்.
ஓகே, இவர் யாருன்னா வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா நின்னு வெற்றி பெற்றவர் இவரு. 2-2, it's 2-2.
2 ஆவும் 2 எடுத்துட்டாங்க.
எடுங்க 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 எடுங்க.
சோ உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பெயர் ஆனா?
பார்த்துட்டோம், கேட்கலாம்.
ஆமாம்.
இந்த தேர்தலில் வெற்றி பெற்றவரா?
இல்ல.
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
இல்லை.
சரி, இப்போ
போட்டிட்டாரன்னு கேட்டு
போட்டிட்டாரா அந்த தேர்தல்ல?
ஆமாம்.
அப்ப போட்டிட்டு தோத்துருக்காரு. தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்ல.
ஆண் தான்,
இல்ல. அப்ப கண்டிப்பா ஏதாவது வடநாட்டு கட்சியா தான்.
ஆமா ஆமா, ஒன்னு மேன் தான், ஆண் தான் அவரு.
ஒன்னு மேன் தான், ஆண் தான்.
ஆமா, நீ யோசி, நீ என்னைய குழப்புற. நான் இங்க வந்தா துரை வைகோன்னு வந்தா அது இருக்காது.
யாரு துரை வைகோ? நாங்க அவர் பாஜகவை சேர்ந்தவரா?
ஆமாம்.
பாஜக போட்டியிட்டு தோத்தவர். Timer on. Okay okay okay. நாங்க பாக்க டைமரா.
சவுத் இந்தியால ஏதாவது ஒரு கான்ஸ்டிடுவன்சில போட்டியிட்டாரா?
ஆமாம்.
சவுத் இந்தியானா அவ்வளவுதான்.
யார் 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 யா?
ஆந்திர பிரதேஷ், இரு, பாண்டிச்சேரி, கர்நாடகா,
தெலுங்கானா, தமிழ்நாடு, கர்நாடகா. அவ்வளவுதான். தமிழ்நாடு இல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்ல.
ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, பாண்டிச்சேரி, கர்நாடகா. இரு, ஆந்திர பிரதேஷ்,
தெலுங்கானா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, அந்த ஒரே பேஜ்ல எழுதி மாறி மாறி போனா இதாயிரும்.
கேரளா. சரி, இரு. பாண்டிச்சேரியில தோல்வி விட்டுறாரா?
இல்லை.
அப்ப பாண்டிச்சேரியில அடி, ஏன்டா அடி? சரி, நோ பாண்டி. இரு இரு இரு. அவர் கேரளால போட்டிட்டாரா?
ஆமாம்.
ஆமாம். இரு, கேரளா.
கேரளா, கேரளா வந்துருச்சியா?
இரு இரு இரு.
கேரளா தான்.
இரு இரு இரு. ராஜீவ் சந்திரசேகரா?
ஆமாம்.
எஸ். போடு போடு போடு, சூப்பர்.
அவர் கால்குலேஷன்ஸ் எக்ஸ்பிரஸ் 3 is 3 is equal அந்த அல்ஜீப்ரா மேட்ரிக்ஸ் இதெல்லாம் கலந்து போட்டு அடிச்சோம்னு ஏன் ஆடுடா. விட்றா திருமுருகா, போடுறா திருமுருகா. குட் கெஸ். நாங்க 3, அவங்க 2. Good game.
பட்டாசா வந்த பாத்தியா?
சரி, நம்ம எடுப்போம் எடுப்போம் கைஸ்.
ஓகே.
உடச்சிட்டாங்க.
Okay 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 okay.
கேளுங்க.
நானே ஆன்சர் பண்ணிட்டா?
என்ன? ஆம் இல்லை.
நம்ம செவனேன்னு இருந்தாலே
செவனேன்னு இருந்தாலே விக்டரி.
அவர் ஆனா?
ஆமா. சரி,
ஆணுன்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
ஆமா.
வெற்றி பெற்றவரா?
வெற்றி பெற்றவராவா? இல்லை, வெற்றி பெறவில்லை. மூன்று கேள்வி முடிந்து விட்டது. வெற்றி பெறவில்லை.
சூப்பர் பண்ணிருக்கலாம். அப்படின்னா இங்க வா. அப்படி போட்டிருக்கலாம். எந்த வருஷத்துல என்ன போட்டிருந்தா மாட்டிருப்பாங்க.
எந்த
வி.கே. பாண்டியனா? வி.கே. பாண்டியன் இல்லை.
கிடையாது.
ஏன்ஜி?
பாஜக சார்ந்தவங்களா?
ஆமா. அஞ்சு முடிஞ்சு.
டைமர் போட்டிட்டாங்க. பாஜக சேர்ந்தவங்க. கொங்கு மண்டலத்துல போட்டிட்டாரா?
இல்லை.
பாரு, அவ annamalai இல்ல.
தென் தமிழகத்துல போட்டிட்டாரா?
ஆமா.
ஆமா.
நைனாரா?
ஆமா.
சோ ஆஃப்டர் this 3 3ல இருக்கு. நீங்க எடுங்க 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 எடுங்க.
வந்த பேர் ஆனா?
ஆமா ஆமா.
வந்த பேர் ஆனா? ஏ ஆன்சர்
ஆன்சர்.
ஆமா ஜி.
ஆமா, ஆண் தான்.
எப்படி?
ஆண் தான், மேன் தான். கேட்கலாமா? ரெண்டாவது கேள்வி, இந்த தேர்தலில் தமிழ்நாட்டுல போட்டியிட்டு ஜெயிச்சாரா?
இல்ல. இந்த தேர்தல்ல தமிழ்நாட்டுல போட்டிட்டு ஜெயிச்சாரா? அப்ப தமிழ்நாட்டுக்காரரா இருக்கலாம்டா. இந்த தேர்தல் தானே.
போட்டியிடலங்கிறது இல்ல, அவர் ஜெயிக்கலனா கூட இது இல்ல என்பது சொல்லலாம்ல.
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
இல்லை.
இல்லை, நோ.
இல்ல, நல்ல வேலை.
From Tamil Nadu.
Tamil Nadu.
நாட்டு ஜெயிக்கவே இல்ல. ஆணு ஜெயிக்கல, ஜெயிக்கல தானே?
ஜெயிக்கல.
இல்ல இல்ல, இவன் கேள்வி என்ன கேட்டான்? தமிழ்நாட்டுல போட்டிட்டு ஜெயிச்சாரான்னா ஒருவேளை அங்க போட்டிட்டு இல்ல, என்னடா இதோ ஸ்ட்ராட்டஜின்னு தமிழ்நாட்டுல போட்டிட்டு ஜெயிச்சாரு குளறு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாரா?
ஆம்.
சொன்னேன்ல.
பாஜகவா?
இல்ல.
அதான் அப்ப மேஜர் வின்னிங் கேண்டிடேட்ஸ் கழிஞ்சிருவாங்க.
இவர் சவுத் இந்தியாவா?
இல்லை.
சவுத் இந்தியா இல்ல. இந்த வேட்பாளர் NDA அலையன்ஸை சேர்ந்தவரா?
இல்லை.
NDA இல்லடா. இந்தியா இருக்குமோ? nda இல்ல. இரு nda இல்ல.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரா?
இல்லை.
8 முடிஞ்சிருச்சா? காங்கிரஸ் கட்சி
ஒரே கேள்விதான்.
ஆணு அவர் வந்து தமிழ்நாட்டுல போட்டி போட்டு இதுதான்டா வேஸ்ட் பண்ணிட்டோம்.
இப்ப என்டிஏவும் இல்ல, இந்தியும் இல்ல.
இந்தியாவும் இல்ல, இந்தியா அப்போ அதர்ஸ்ல 17 பேர் தான்டா இருக்கானுங்க.
இந்தியும் இல்ல. அந்த
இந்தி பிளாக் இல்ல. அப்ப இந்த 17 பேர்ல ஒருவேளை YSRCP இருக்கலாமா?
சவுத் இந்தியா இல்லன்றாங்களே.
அப்ப சவுத் இந்தியா இல்ல. அப்ப நார்த்ல
அப்ப நார்த்ல இண்டிபெண்டன்டா போட்டிட்டு வின் பண்ண ஒரு ஸ்டார் கேண்டிடேட் யாரு?
இந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றா ஆமான் இருக்காங்க. சரி, இண்டிபெண்டன்ட் அவரு?
இல்ல. நீ ஏன்
யோ அப்ப இந்தியா? யோ இந்தியா, இந்தியில நார்த் இந்தியால வின் பண்ண ஒருத்தரியா?
அகிலேஷ் யாதவா?
இல்ல. ஆக்சுவலி ஆன்சர் யூசப் பதான். நீங்க இந்தியன். ஆமா, திரிணாமுல் காங்கிரஸ் பெஹராம்பூர்ல போட்டிட்டு
பிறந்தது குஜராத், போட்டியிட்டது பெஹராம்பூர்ல போட்டியிட்டார்.
ஓகே எத்தனை மார்க்? எத்தனை போ
ப்ரோ? ஒரே ஒரு
நீ நான் மேண்டேட்டரி கேட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட கொடுத்துறேன். நீ என்ன பண்ண கேளு. தேசிய கட்சியை சேர்ந்தவங்களா?
ஆமா.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
இல்ல. 2 கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. சரி ஓகே.
ஆனா?
ஆமா. அப்பாடா வந்துட்டாங்க.
ஆணு தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
துவரம் பருப்பு 5 கிலோ, புளி 10 கிலோ.
இண்டி பிளாக்
இல்லன்னு சொல்லு.
இண்டி கூட்டணியை சேர்ந்தவங்களா?
நோ.
இண்டி நோன் எழுதிக்க.
இண்டி
இண்டி நோன் எழுது. நோ இண்டி எழுது.
நாலாவது கொஸ்டின்.
அடுத்துங்க.
இருங்க.
இந்த தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்றாரா?
என்னங்க இத்தனை கேள்வி கேக்குறீங்க?
ஆமா, என்னங்க இந்த தேர்தலில் போட்டி
இந்த தேர்தல்ல போட்டி போட்டு வெற்றி சரி சரி ஓகே.
தமிழ்நாட்டுல போட்டி போட்டு.
ஆமா.
கேபினெட்ல இருந்தாங்களா?
இல்ல.
வட இந்தியாவா?
இல்ல.
அவங்க ஒரு நடிகரா?
ஆமா.
சுரேஷ் கோபி?
ஆமா.
சுரேஷ் கோபி ஜி, நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
ப்ரோ 3 பேர்ல யார்
இல்ல, நம்ம டீம், நம்ம டீம், நம்ம டீம்.
சரி okay. It's a very good game. Next நீங்க தான் எடுக்கணும். நீங்க 5, நாங்க 3. 5 3. கவலைப்படாத, எழுதிக்கலாம் எழுதிக்கலாம். உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பெயர் ஒரு ஆணினுடைய பெயரா?
ஆமா சொல்லுச்சு.
ஆணினுடைய பெயர் தான்.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாரா?
ஆமா.
பாஜகவை சேர்ந்தவரா?
இல்லை.
இது வந்து பாஜக இல்லன்னு சொல்லிருக்கீங்கல்ல?
ஆமா ஆமா.
ஆனா வெற்றி பெற்றிருக்காரு.
வெற்றி பெற்றிருக்காரு.
ஆண் தான் அவரு. ஆமா, இண்டி கேட்டுடலாம். இண்டி பிளாக்கான்னு கேளு.
ஓகே, இண்டி பிளாக்கா?
ஆமா,
இண்டி பிளாக் தான்.
இண்டி பிளாக்.
37.
உள் கணக்கு டேட்டா பேஸ் பார்த்தல ப்ராடக்ட்.
டிஎம்சில ஒரு 29. 29 டிஎம்சில. அடுத்தது டிஎம்கேல ஒரு 22.
22.
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
ஆமாம்.
யோ, அவ்வளவுதாயா?
தென் மாவட்டத்துல ஜெயிச்சாரா?
ஆமா.
தென் மாவட்டத்துல ஈஸிடா போடுறா.
ஐயோ, யார் யாரெல்லாம் இருக்கா தென் மாவட்டம் போட்டியா?
சசிகாந்த்
சந்திகாடி, ராபர்ட் புரூஸ் 1, திருநெல்வேலி 1, 2.
தாக்கூர் 2, கன்னியாகுமரியில வந்து விஜய் வசந்த்.
அவ்வளவுதான். வேற ராமநாதபுரம்.
நடிக்கிறான்னு கேக்குதா?
ஓ ஆமா, காங்கிரஸ் சேர்ந்தவர். அப்போ சு வெங்கடேசன் வர மாட்டாரு.
கார்த்தி சிதம்பரம் இங்க, சசிகாந்த் கடலூர், விஷ்ணு பிரசாத் இல்ல.
ஐயோ அதெல்லாம் இல்ல, இங்க இருந்தா இங்க எல்லாம் சிவகங்கை இங்க இருந்தான்டா.
விஜய் வசந்த். இதுக்கு என்னன்னா இரு இரு, இரு இரு, இவர் வந்து sitting MP, sitting MP, sitting MP, sitting எம்பினாலும் சிக்கிக்குமே.
ஆமா ஆமா.
இரு, இவர் வந்து ஒரு சிட்டிங் எம்பியா?
சிட்டிங் எம்பினா தெரியுதுல்ல, 19 to 24ல பதவி.
இல்லை இல்லை இல்லை.
இல்லையா?
தூத்துக்குடி திமுக தான். ராபர்ட் புரூஸா?
கரெக்டான.
சவையா சவையா.
இப்ப பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிடுறீங்களா? 5-4. சோ க்ளோஸ்ங்க. இருங்க இருங்க இருங்க, நான் எடுக்கிறேன். கடவுளே.
கடவுளே. அதான் அதான், அவங்க 5, நாங்க 4. ஓகே.
என்ன மேண்டிட்டரி போடுறேன்? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
இல்ல.
ஆனா என்டிஏவா?
இல்ல.
என்டிஏவா?
என்டிஏவாவா? ஆமா, nda தான்.
வெற்றி பெற்றாங்களா?
இல்ல.
இல்ல.
நோ.
nda ஆனா வெற்றி பெறல. இரு இரு.
nda no win.
நாலு இருக்கு. இன்னும் ஒண்ணு கேட்டா டைமர் ஆரம்பிச்சு 2 மினிட்ஸ்.
இந்த தேர்தல் அவங்க போட்டிட்டாங்களா?
ஆமா. ஏய் டைமர், டைமர் ஜி, டைமர்.
நம்ம கேட்கவே இல்லை ஜி.
ஏ டைமர் போடுங்க.
சவுத்தா?
இல்ல.
ஓகே, சவுத் இந்தியாவா? கரெக்டா?
இல்ல இல்ல இல்ல.
இல்ல. Okay, north.
7 முடிஞ்சிருச்சு.
போட்டியிடவில்லை.
bjp சேர்ந்தவங்களா?
ஆமா.
டேய், இது ஃபில்டர் பண்றா.
நார்த்.
ஃபில்டர் அது எப்படி பண்றது?
ஹிந்தி பெல்ட்டா?
ஆமா.
ஹிந்தி பெல்ட்னா
ஹிந்தி பெல்ட்ல போட்டு.
இப்போ ஒரு கேள்வி தான் கேட்க முடியும், அடுத்த ஆன்சர் சொல்லுங்க.
ஆமா.
ஆல்ரெடி எம்பியா இருந்திருக்காங்க.
ஆமா.
மாதவி லதா.
மாதவி லதாவா?
கிடையாது. The answer is Maneka Gandhi.
Maneka காந்தியா?
Madhavi Latha சொல்றியே, மாதவி லதா தெலுங்கானால போட்டிட்டாங்க. ஹிந்தி பெல்ட்டான்னு கேக்குற, மாதவி லதாங்கிற. குஜராத்துக்கு ஹிந்தி பெல்ட் கிடையாது. அப்ப தெலுங்கானா வந்து ஹிந்தி பெல்ட்டுக்கு போவோம். ஏன்னா ஹைதராபாத் இல்ல தளபதி.
இப்போ 5-5ன்னு இருக்கு. ரெண்டே ரெண்டு நேம்ஸ் தான் பவுல்ல இருந்துச்சு. ஒரு நேம் அவங்க எடுத்திருக்காங்க. இதுல வின் பண்றவங்க ஒரு லீட் எடுப்பாங்க. இந்த பவுல்ல இருந்து நீங்க எடுத்த அந்த சீட்டுல இருக்கக்கூடிய பெயர் ஒரு ஆணுடைய பெயரா?
ஆமா.
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா?
இல்லை.
நோ தமிழ்நாடு. இந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவரா?
ஆமாம்.
போடு போடு போடு. அப்போ தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்ல. நார்த் இந்தியாவை சேர்ந்தவரா?
ஆமாம்.
North India super.
ஆமா. எக்ஸ் மினிஸ்டரா?
ஏன் இப்படி பாக்குறாரு?
எக்ஸ் மினிஸ்டரா?
இல்ல.
ஷுவரா? டவுட்னா கேட்டுக்கோங்க.
கேட்டுக்க. இல்ல.
இல்ல இல்ல இல்ல.
பாஜக எக்ஸ் மினிஸ்டர் இல்ல.
கேபினெட்ல எக்ஸ் மினிஸ்டர் கிடையாது. ஓகே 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 ஓகே.
கூட இருக்கலாம்ல.
நியூ ஃபேஸ், நியூ ஃபேஸ், நீ யோசி யோசி, நியூ ஃபேஸ். ஏய் நீ யோசி, நீ யோசி. சரி நான் கேட்டுறேன். சரி சரி. இவர் வந்து முதலமைச்சரா இருந்திருக்காரா?
ஆமா.
இரு, சிவராஜ் சிங் சௌஹானா?
ஆமா.
சூப்பர்.
அம்மாடி.
இப்போ வந்து ஸ்கோர் நாங்க 6, இப்போ அவங்க ஜெயிச்சாலும் டை தான் பண்ண முடியுமே தவிர மாதிரி ஜி ஒரே ஒரு பர்சன்ட்.
6, அவங்க 5. ஆமா, ஸ்கோர் பண்றோம்.
அதுல இருந்து வந்திருக்கோம்.
அது எனக்கு தெரியும்.
சரி, ஓகே.
ஜல்லிக்கட்டுலாம் வந்து பிரச்சனை பண்ணாங்க.
கடைசி சீட் பார்த்துடலாமா?
ஏய், ஒரு நிமிஷம் இரு. பின்னாடி யாரும் இல்ல.
பின்னாடி யாரும் இல்லையா?
இப்படி வச்சு பாருங்க எல்லாருமே. எனக்கு ஒட்டிலாம் இருக்குடா அதெல்லாம்.
தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா?
நோ.
இல்லை.
ஓகே. ஆனா?
ஆனா.
ஆனா?
ஆம்.
ஓகே. NDAவா?
ஆம்.
ஆம்.
nda.
ஆனு தமிழ்நாடு சேர்ந்தவங்க இல்ல, nda.
nda.
அமைதியா இருங்க.
போலாமா? இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்களா?
ஆம்.
கேபினெட்ல இருந்திருக்காங்களா அவங்க?
இல்ல.
கேபினெட்ல கிடையாது அவங்க.
ஓகே. அப்போ
அவங்க சவுத் இந்தியாவா?
ஆமா.
ஆம்.
அப்போ NDAனா
வெற்றி பெற்றவங்க.
nda bjp கேட்டுருச்சு. ஒரு அப்போ சுரேஷ் கோபி போயிருச்சு.
ஏ, அதான் கடைசியா கேட்டலாம்.
South India.
Timer timer timer.
அமைதியா இரு.
Karnataka சேர்ந்தவங்களா?
ஆமா.
ஆம்.
சரி.
முன்னாள் சிஎம் வந்தாரா?
இல்ல.
தேஜஸ்வி சூர்யா போடுச்சு.
இப்போ ஒன்பதாவது போடணுமா?
ஒன்பதாவது கேள்வி.
தேஜஸ்வி சூர்யாவா? தேஜஸ்வி சூர்யாவா?
ஆம்.
சமன் பண்ணிட்டோம், சமன் பண்ணிட்டோம்.
ஸோ இன்னைக்கு 6-6னு ஒரு டைல முடிஞ்சிருக்கு. யாருமே ஜெயிக்கல, யாருமே தோக்கல.
ஒரு குடும்பத்துக்குள்ள பகைன்னு வந்துட்டுனா யாரு ஜெயிச்சாங்கிறது பெருமை இல்ல, யாருமே தோக்கலைங்கிறது தான் கௌரவம்.
So we are one family. So thanks for your game. It's a very good game. So இந்த வீடியோக்கு வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ப்பா. இந்த ஷோக்கு வந்து நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. உங்களுடைய நேம் சஜஷன் இருக்குல்ல, இந்த ஷோக்கு என்ன நேம் வைக்கலாங்கிறத அதை வந்து கண்டினியூஸாக நீங்கள் ஒவ்வொரு ஷோலையும் கமெண்ட்ஸில் போட்டுகிட்டே இருங்க. செலக்ட் பண்ணி ஒரு நாள் பேர் வச்சிடலாம். ஸோ இந்த வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAZORPAY link வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதில் உங்களால் முடிஞ்ச தொகையை நீங்கள் pesu tamizha pesuனுடைய வளர்ச்சிக்கு RAZORPAY link மூலமாக நீங்கள் கொடுக்கலாம்.
ஸ்ட்ரைட்டாவா வகத்துல ஒரு பஞ்சு ஒண்ணு பண்ணு.
தொழில் நடக்கிற இடம்ப்பா.
சொல்றேன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை pesu tamizha pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.